ஒரு வழியா ஒரு ஹாலிவுட் படத்தோட கிளைமேக்ஸ் காட்சி மாதிரி இந்தியாவினுடைய பொது தேர்தலோட கிளைமேக்ஸ் இறுதி கட்ட தேர்தலும் வந்துருச்சு. ஏழு கட்ட தேர்தலா நடைபெற இருந்த இந்திய தேர்தலில் ஆறு கட்ட தேர்தல் முடிவடைஞ்சு இறுதி கட்ட லாஸ்ட் கட்டம் வந்து பாத்தீங்கன்னா ஜூன் ஒன்றாம் தேதி நடைபெற போகுது. இந்த கட்டம் மிகவும் முக்கியமானது. காரணம், பிரதமர் மோடி அவர்கள் போட்டியிடக்கூடிய தொகுதியான வாரணாசி தொகுதி இந்த இறுதிக்கட்ட தேர்தலில் தான் வருது. அது போக நம்ம பிரதமர் மோடி அவர்கள் எப்பவும் போல போன முறை வந்து பாத்தீங்கன்னா கேதார்நாத்ல இருக்கிற ருத்ரா குகைக்கு போய் ஒரு பதினேழு மணி நேரம் தியானம் இருந்தாங்க இறுதிக்கட்ட தேர்தல் அப்ப. அதே மாதிரி இம்முறை வந்து பாத்தீங்கன்னா அந்த வாய்ப்பை நம்ம பிரதமர் மோடி அவர்கள் நம்ம தமிழர்களுக்கு கொடுத்திருக்காங்க. காரணம், கன்னியாகுமரியில் இருக்கக்கூடிய விவேகானந்தர் பாறையில தான் இந்த முறை வந்து மே முப்பதுல இருந்து ஜூன் ஒன்றாம் தேதி வரையும் மூன்று நாட்களுக்கு வந்து தியானம் செய்ய போறாரு. அது போக இந்த தேர்தல் முடிவுகள் எப்படி இருக்கும் அப்படின்றத தெரியப்படுத்துற வகையில ராணுவ தளபதி அவர்களுடைய பதவி நீட்டிப்பு, மும்பை சட்ட பஜாருடைய கருத்து கணிப்பு அப்படின்னு சொல்லி எண்ணற்ற விஷயங்கள் இந்த ஆறு கட்ட தேர்தலில் இருக்கு. அதை எல்லாத்தையும் பார்க்கலாம். அது போக ஏழாம் கட்ட தேர்தல் எப்படி இருக்கும், ஜூன் நாலு தேர்தல் முடிவுகள் எப்படி வரவிருக்கு அப்படின்னு சொல்லி இதுவரையும் வெளியிடப்பட்ட கருத்து கணிப்புகள் இதையெல்லாம் நம்ம மொத்தமாகவே இந்த வீடியோல அலசி ஆராயலாம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இது உங்கள் அரசியல் பலகை. பாஜக தலைவர்கள் கிட்ட வந்து பாத்தீங்கன்னா ஒரு சென்டிமெண்ட் இருக்கு. அந்த சென்டிமெண்ட் எப்படி இருக்குன்னு பாத்தீங்கன்னா, ரெண்டாயிரத்தி நாலுல பிரதமர் வாஜ்பாய் அவர்கள் வந்து வாஜ்பாய் அவர்கள் தான் இந்தியாவில் வந்து ஒரு மிகப்பெரிய ஹீரோவா இருக்காங்க. அவருக்கு ஆப்போசிட்ல வந்து ஒரு தலைவரே கிடையாது. இப்போ எப்படி பிரதமர் மோடி தான் வந்து இந்தியாவில் வந்து அதிகமான கரிஸ்மா உள்ள ஒரு லீடர், அவருக்கு ஆப்போசிட்ல அவருக்கு ஈக்குவலான ரேஞ்சில் யாருங்க ஒரு லீடர் இருக்கா அப்படின்னு கேட்டீங்கன்னா அவருக்கு ஈக்குவலான ரேஞ்சில் லீடர்கள் இல்லை. அதனாலதான் இந்தியா கூட்டணியில பல தலைவர்கள் CONGRESS வந்து எட்ஜில் இருக்காங்க. Rahul Gandhi யினுடைய பண்பு வந்து பல மடங்கு உயர்ந்திருக்கு, அதுல மாற்று கருத்து இல்லை. இருந்தாலும் மோடிக்கும் சரிசமமான ரேங்க்ல வந்து Rahul Gandhi இருக்காரா அப்படின்னு நம்ம வந்து ஒரு CONGRESS கட்சிக்காரங்கிட்ட போய் கேட்டா அவங்க வந்து இல்லைன்னு சொல்ல மாட்டாங்க. ஆனா வந்து ஒரு பத்திரிகையாளர்களோ இல்லை வந்து இந்த அரசியல் ஆய்வாளர்கள் கிட்ட போய் கேட்டீங்கன்னா இல்லைங்க மோடி வந்து ஒரு எட்ஜ் மேல இருக்காரு அப்படின்னு தான் சொல்லுவாங்க. நம்ம உண்மையை சொல்லி தான் ஆகணும் இல்லைங்களா? அதனால தான் வந்து பாத்தீங்கன்னா Rahul Gandhi, நம்ம தமிழக முதல்வர் ஸ்டாலின் ஐயா அவங்க, அப்புறம் Mamata Banerjee, கம்யூனிஸ்ட் பார்ட்டி அப்படின்னு சொல்லி உத்தவ் தாக்கரேன்னு பல தலைவர்கள் வந்து சேர்ந்து மோடியை வந்து வீழ்த்துறதுக்கு முயற்சி பண்றாங்க. ஸோ அதே மாதிரி வாஜ்பாய் அவர்கள் இருந்தப்போ வந்து பாத்தீங்கன்னா அவர் தான் வந்து கார்கில் நாயகன். கார்கில் போர்ல வாஜ்பாய் தான் வந்து வெற்றியை பரிசாக இந்தியாவுக்கு கொடுத்திருந்தது. அது போக வந்து போக்ரான் அணுகுண்டு சோதனை நடத்தி உலக அரங்கில் நம்மளை வந்து ஒரு அணு ஆயுத நாடாக காட்டி கொண்டது. தங்க நாற்கரச்சாலை திட்டம், இப்போ நம்ம போறோம் இல்லைங்களா, ஹைவேல போறோம் இல்லையா ஃபாஸ்டஸ்டா, இந்த ஹைவே வந்து பாத்தீங்கன்னா வாஜ்பாய் அவர்கள் காலத்துல வந்து ரொம்ப வேகமா போடப்பட்டிருந்தது. இப்படி எண்ணற்ற ஒரு புகழின் உச்சியில இருந்த வாஜ்பாய் என்ன நினைக்கிறாருன்னா, வழக்கமா டிசம்பர் மாதம் வர வேண்டிய இந்தியாவினுடைய நாடாளுமன்ற தேர்தலை ஐந்து மாதங்களுக்கு முன்னாடியே நடத்துறாரு. காரணம், தனக்கு வெற்றி வாய்ப்பு இருப்பதாக உளவுத்துறையின் மூலமாக கிடைத்த தகவலின் அடிப்படையில தான் நாலரை வருடங்களே ஆண்டுட்டு இருக்கணும். ஆறு மாசம் இருக்கு அவருடைய ஆட்சி. ஆனா வந்து பாத்தீங்கன்னா ஆறு மாசத்துக்கு முன்னாடி ஆட்சியை வந்து கலைச்சிட்டு தேர்தலை சந்திக்கிறாரு. இன்றைய ஒரு சூழல் தான் வாஜ்பாய் ஒரு மிகப்பெரிய லீடர், அவர் தான் வெற்றி பெறுவார்னு சொல்லி அத்தனை கருத்து கணிப்புகளும் வருது, உளவுத்துறை ரிப்போர்ட்டுகளும் வருது. CONGRESS ரொம்ப ஒரு பரிதாபமான நிலையில தான் அந்த காலகட்டத்திலையும் இருக்கிறாங்க. வாஜ்பாய் அவர்கள் சைடில் வந்து பார்த்தீங்கன்னா இந்தியா ஒளிர்கிறது அப்படின்னு சொல்லி ஒரு பிரச்சார முறை மேற்கொள்ளப்படுது. ரெண்டாயிரத்தி நாலு லோக்சபா தேர்தலில் வாஜ்பாய் தலைமையில் தேர்தலை எதிர்கொண்ட என்டிஏ கூட்டணி இந்தியா ஒளிரும் அப்படின்ற பிரச்சாரத்தை டிவி தொடங்கி இந்தியா முழுக்க ஒரு ஹஸ்கி குரல்ல ஒரு பிரச்சாரமாவே கொண்டு போறாங்க. இதுதான் பாஜகவினுடைய ட்ரேட்மார்க் அப்படின்ற மாதிரி போய்கிட்டு இருக்கு. இன்னொரு பக்கம் ஆப்போசிட்ல வந்து ஒன்றும் பெருசா சொல்லிக்கிற மாதிரி ஒன்றும் கிடையாது. ஒரு மாதிரியான மந்த நிலையில தான் இன்னைக்கு எப்படி இந்தியா கூட்டணி வந்து ஒரு மந்த நிலையில இந்த தேர்தல் தொடக்கத்தை ஆரம்பிச்சாங்க, இப்போ எட்ஜில் இருக்கிறாங்க. இப்போ வந்து டஃப் ஃபைட் கொடுக்குறாங்க அப்படின்னே சொல்லணும். நெக் டு நெக் ஃபைட் தான் நடந்துகிட்டு இருக்கு இப்போ. ஆனா அப்போ வந்து கண்டிப்பாக CONGRESS வெற்றி பெறாது, பாஜக தான் மீண்டும் ஆட்சி அமைக்கும் அப்படின்ற மாதிரி ஒரு சூழல் தான். ஆனா தேர்தல் முடிவுகள் வந்தது எப்படி வந்துச்சுன்னு ஆச்சரியம் அளிக்கும் வகையில வந்துச்சு. எப்படின்னா CONGRESS வந்து பாத்தீங்கன்னா நூத்தி நாற்பத்தஞ்சு இடத்துல ஜெயிச்சாங்க, பாஜக நூத்தி முப்பத்தி எட்டு, சிபிஎம் நாற்பத்தி மூணு இடங்கள்ல ஜெயிச்சு CONGRESS கூட்டணி வந்து ஆட்சி அமைச்சாங்க. இவர் நம்ம முன்னாள் பாரத பிரதமர் திரு மன்மோகன் சிங் அவர்கள் வந்து இந்தியாவினுடைய பிரதமராக ஆனாங்க. இது நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு விஷயம் தான். இப்போ என்னங்க அந்த கதைக்கு இன்னைக்கு நடக்கிற கதைக்கு என்னங்க சம்பந்தம் இருக்கு அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா, இதே மாதிரி ஒரு விஷயமா வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபது வருடத்துக்கு முன்பு நடந்த மாதிரி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல இன்னொரு விஷயம் நடந்துருமா அப்படின்னு சொல்லி பாஜகவிற்குள்ள ஒரு தீவிர ஆலோசனைகளே வந்து நடந்து வருகிறது அப்படின்றத நம்ம பத்திரிகையில பார்க்கிறோம். என்னன்னா பாஜக ஒரு நம்பர் கேமை ஸ்டார்ட் பண்ணாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தலில் தொடங்குறதுல இருந்து நாங்க நானூறு சீட்டை ஜெயிப்போம் அப்படின்னு சொல்லி ஆப்கி பார் சார்ச்சோ பார் அப்படின்ற கோஷத்தை முன் வச்சு ஸ்டார்ட் பண்ணாங்க. அவங்க எதை வைத்து ஆரம்பிச்சாங்களோ அதே விளையாட்டு கொஞ்ச நாள் கழித்து, அதாவது முதல் கட்ட தேர்தல்கள்லாம் முடிந்ததுக்கு அப்புறம் அவங்க கிட்ட இருந்தே அந்த பிரச்சார யுக்தி குறைய ஆரம்பிச்சிச்சு. தொடக்கத்துல முழங்கிட்டு வந்தவங்க அதற்கப்புறம் அதை பத்தி பேசாம சொல்லி அதை பின்வாங்கினாங்க. அது வந்து பாஜகவிற்கு வந்து தொடக்கத்துல வந்து பெரிய ஒரு சரிவாகவே பார்க்கப்பட்டது. ஏன்னா அவங்க நானூறுன்ற வார்த்தையை பேச மறுத்த போதையே அவங்க நானூறு ஜெயிக்க மாட்டாங்க அப்படின்னு சொல்லி எதிர்க்கட்சிகள் அதை பிடிச்சி அதை வச்சு பிரச்சாரம் மேற்கொள்ள ஆரம்பிச்சிட்டாங்க. மூன்றாம் கட்டம் நான்காம் கட்டத்துலலாம் அது காணா போயிருச்சு. அதுக்கப்புறம் மறுபடியும் வந்து அந்த நானூறு என்ற பிரச்சாரம் குறைவின் காரணமாக வந்து பாஜகவிற்கு ஒரு சரிவு ஏற்படுது அப்படின்னு சொல்லி நினைச்ச amithsha அவர்கள் அதுக்கப்புறம் மறுபடியும் நாங்கள் நானூறுல ஜெயிப்போம், நாங்கள் வந்து இப்பவே ஜெயிச்சிட்டோம் அப்படின்ற மாதிரி ஒரு ஸ்ட்ராட்டஜியை கொண்டு வந்தாங்க. சோசியல் மீடியாவை பொறுத்த வரைக்கும் பாஜகவிற்கு, அதாவது மெயின் ஸ்ட்ரீம் மீடியாவில் பாஜகவிற்கு ஒரு பெரிய எட்ஜ் இருக்கு. ஆனால் சோசியல் மீடியாவில் வந்து பாஜகவிற்கு அந்த அளவுக்கு ஒரு, அதாவது அவங்களுடைய I T wing ரொம்ப ஸ்ட்ராங்கா இருந்தாலும் பாஜகவிற்காக வந்து தனிப்பட்ட முறையில் பணியாற்றக்கூடியவங்க இருக்காங்கல்ல, இந்த கருத்து கணிப்புகளை வெளியிடக்கூடியவங்க, தனிப்பட்ட முறையில் சென்று ஆய்வுகளை மேற்கொள்ளக்கூடியவங்கலாம் வந்து பார்த்தீங்கன்னா பாஜகவிற்கு சாதகமான ஒரு விஷயத்தை சொல்லவே இல்லை. அப்பதான் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பிரசாந்த் கிஷோர் அவர்களை வந்து பார்த்தீங்கன்னா களத்தில் இறக்குது பாஜக. பிரசாந்த் கிஷோர் வந்து என்ன பண்றாருன்னா கண்டிப்பாக பாஜக நானூறு தொகுதிகளை ஜெயிக்கும் அப்படின்னு சொல்லி அவர் ஒரு விஷயத்தை கொண்டுட்டு வராரு. அது ஒரு என்ன சொல்றதுன்னா உங்க சைடில் மட்டும் இல்லை, எங்க சைட்லயும் ஒரு ஆள் இருக்கு, நாங்க எங்களுக்கு ஆதரவாக பேசுவதற்கு அப்படின்ற மாதிரி ஒரு நிலைப்பாடோட காட்சிகள் மாறிக்கொண்டே இருக்கு. இந்த சூழல் அப்படியே நீடிச்சுக்கிட்டு இருக்கும் போது நம்ம அரசியல் ஆராய்ச்சியாளர் யோகேந்திர யாதவ் அவர் இறுதியா என்ன சொல்றாரு அப்படின்னா, பாஜகவிற்கு இருநூத்தி ஐம்பதுக்கும் குறைவான இடங்கள் தான் கிடைக்கும். இந்த முறை ஊபி மற்றும் பீகார்ல சென்ற முறை பாஜக வாங்கிய வாக்குகளை விட எதிர்ப்பு வாக்குகள் அதிகமா இருக்கு. இதன் மூலமாக வந்து அவங்க எதிர்பார்க்கிற பகுதிகளை வந்து கண்டிப்பாக பாஜகவிற்கு அவங்க எதிர்பார்த்த சீட்டுகள் கிடைக்காது அப்படின்ற மாதிரி ஒரு ரிசல்ட்டை வெளியிடுறாங்க.
பாஜகவோட கேம்ப்ல இப்பதான் ஒரு திக் திக் ஆரம்பிக்குது. என்ன ஆகுதுன்னா, ஒரு எளிமையான ஒரு தேர்தலா இந்த தேர்தலை கடந்துடலாம், ஒரு ரெண்டாயிரத்தி பத்தொன்பது மாதிரி இதுவும் ஒரு கேட் வாக்கா ஈஸியா கடந்து போயிடலாம் அப்படின்னு சொல்லி ரொம்ப எளிமையா தான் இந்த தேர்தலை வந்து பாஜக ஸ்டார்டிங்ல எதிர்கொண்டாங்க. எதிர்கட்சி தலைவர்கள் கைது, எதிர்கட்சி கூட்டணிகளை வந்து உடைப்பு, அப்புறம் எதிர்கட்சியில இருக்கிற வேட்பாளர்கள் வந்து வாபஸ் வாங்குறது, எதிர்கட்சி பழைய கேசுகளெல்லாம் இப்போது ரீ ஓபன் பண்ணி இடி கேஸு, இந்த மாதிரி பல விஷயங்களை வச்சு தான் கேமை ஸ்டார்ட் பண்ணாங்க. நானூறு அப்படின்ற ஒரு பிரம்மாண்ட யுக்தியோட உள்ள போவோம், நம்ம ஒரு முன்னூத்தி ஐம்பது சீட்டுக்கு மேல ஜெயிச்சு மூன்றாவது முறையாக பிரதமர் மோடி அவர்கள் பிரதமர் ஆயிரலாம் அப்படின்னு சொல்லி ரொம்ப ஒரு ஈஸியான ஒரு விஷயமா தான் இது இருக்கும்னு நினைச்சு தான் உண்மையிலே அவங்க ஸ்டார்டிங்ல ஆரம்பிச்சாங்க. ஆனா கலை யதார்த்தம் அவங்க எதிர்பார்த்த மாதிரி இல்லை. இந்தியா கூட்டணி கொஞ்சம் இறங்கியே அடிச்சாங்க. காங்கிரசினுடைய தேர்தல் அறிக்கை எப்ப வெளிவர ஆரம்பிச்சோ அந்த அறிக்கை வந்து பாத்தீங்கன்னா மொத்த கேமையுமே மாத்துச்சு. எந்த பிரதமர் அவர்கள் CONGRESS முக் பாரத், CONGRESS இல்லாத ஒரு இந்தியாவை உருவாக்கும்னு சொன்னாரோ அதே பிரதமர் வந்து பாத்தீங்கன்னா இன்னைக்கு என்ன சொல்ல ஆரம்பிச்சிட்டாருன்னா, CONGRESS ஆட்சிக்கு வந்தால், CONGRESS ஆட்சிக்கு வந்தால், CONGRESS ஆட்சிக்கு வந்தால்ன்ற வார்த்தையை அதிகமாக பயன்படுத்தியதே இப்ப பாஜகவினர் தான். காங்கிரசினுடைய தேர்தல் அறிக்கையை அவங்க கொடுத்த வாக்குறுதிகளை அதிகமாக மக்களிடம் கொண்டு சேர்த்த பெருமையும் அவர்களே சாரும். ஆனா பாஜகவும் ஒரு தேர்தல் வாக்குறுதியை வெளியிட்டிருக்காங்க. அதை பத்தி பாஜக தலைவர்களும் பேசல, பொதுமக்கள் கிட்டையும் அது என்னன்னு யார்கிட்ட கேட்டாலும் தெரியாது. அந்த அளவுக்கு தான் அவங்களுடைய பிரச்சார யுக்தி போயிட்டு இருந்துச்சு. இதுவரை நம்ம காணாத ஒரு பிரதமர் மோடி, இதுவரை இந்த கடந்த பத்து வருடங்கள்ல பிரதமர் மோடியிடம் நாம் காணாத ஒரு பிரதமர் மோடியை பார்த்தோம். பிரதமர் மோடியால இப்படிலாம் பேச முடியுமா அப்படின்னு சொல்லி எல்லாருமே திகச்சு தான் போனாங்க. அந்த அளவுக்கு பிரச்சாரத்துல எவ்வளவோ நல்லா பேசக்கூடிய பிரதமர் அவர்கள் இந்த மாதிரி ஒரு ஜாதி, மதம், கோயில் அப்படின்னு சொல்லி ஒரு வளர்ச்சிகளை விட்டு விட்டு மதம் சார்ந்த பிரச்சாரங்களை மேற்கொண்டது சற்று அதிர்ச்சி அளிக்கக்கூடியதாக தான் இருந்துச்சு. ராகுலை வந்து முஸ்லீம் லீக்கோட அறிக்கை மாதிரி இருக்கு, Rahul Gandhi க்கு பாகிஸ்தான் ஆதரவு தெரியுது, சீனா ஆதரவு தெரிவிக்குதுன்னு சொல்லி கையில எதெல்லாம் கிடைக்குமோ எல்லா பந்துகளையுமே வந்து பிரதமர் மோடி அவர்கள் பிரச்சார யுக்தியா பயன்படுத்தினாரு. இருந்தாலும் அவங்க எதிர்பார்த்த ரிசல்ட் கிடைக்கல அப்படின்றது நமக்கு எப்படி தெரியும்னா, நம்ம போய் களத்தில் ஆராயல. ஆனா பாஜகவினுடைய அந்த பிரச்சார யுக்தி இருக்குல்ல, அந்த யுக்திகளை வச்சு தான் நம்ம தெரிஞ்சுக்கிறோம். அவங்க எதை வச்சு பேசுறாங்க, எதை மீண்டும் மீண்டும் பிடிக்கிறாங்கன்றதை வச்சு தான் அவங்க கிட்ட சொல்லி வாக்கு கேட்பதற்கான சாத்தியக்கூறுகள் மிகவும் குறைவாக இருக்கு. இந்த பத்து வருஷத்துல எத்தனையோ முறை வந்து நாடாளுமன்றத்தில் பேசும்போது எத்தனையோ அறிக்கைகள் வந்து பாத்தீங்கன்னா இந்தியா அதுல வளர்ந்திருக்கு, இந்தியா இதுல வளர்ந்திருக்கு, இந்தியா அப்படி இருக்குன்னு எத்தனையோ அறிக்கைகள் எத்தனையோ முறை நாடாளுமன்றத்தில் மார்த்தட்டிய பாஜக இந்த தேர்தல் பிரச்சாரங்கள்ல இந்தியா எங்க வளர்ந்திருக்கு அப்படின்றத எந்த இடத்துலையும் பெருசா சொல்லவே இல்லை. வேலை வாய்ப்புகளை வழங்குவதை பற்றி சொல்லவே இல்லை. சிலிண்டர் விலை உயர்வு, பெட்ரோல் விலை உயர்வு இதை பத்தி எல்லாம் பேசவே இல்லை. இளைஞர்களுக்கான வேலையை பத்தி பேசவே இல்லை. முழுக்க முழுக்க மதம், இனம், ஒரு மத அரசியலாவே இந்த பிரச்சார முறை அவங்க மேற்கொண்டதிலிருந்தே நமக்கு தெரியுது அவங்க கிட்ட வந்து சொல்லி கேட்பதற்கு எதுவும் இல்லை அப்படின்னு சொல்லி. அது போக மும்பையினுடைய பிரபல சூதாட்ட முகவர்கள், இது வந்து ஒரு ஃபேமஸான ஒரு இது சட்ட பஜார்னு சொல்லி மும்பையில வந்து ஒரு அமைப்பு இருக்கு. இந்த அமைப்பு வந்து பாத்தீங்கன்னா முழுக்க முழுக்க ஒரு சட்டத்துக்கு விரோதமான ஒரு அமைப்பு தான், ஒரு சூதாட்ட விடுதின்னு வச்சுக்கோங்களேன். அதுதான் மும்பை ரொம்ப ஃபேமஸான ஒரு அமைப்பு. இவங்க ஒரு கருத்து கணிப்பு, இந்த அமைப்பில் தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்தியாவில் இந்த கிரிக்கெட் கேம்லிங் எல்லாமே நடக்குது. இவங்க தான் வந்து சூஸ் பண்ணுறாங்க எந்த அணி ஜெயிக்க போகுது, அவங்களுக்கு கிடைக்கிற டேட்டாஸை வச்சு. ஓகேங்களா? ஸோ இந்த அமைப்பு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கருத்து கணிப்பு வெளியிட்டிருக்கு. அந்த கருத்து கணிப்பு என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இந்தியா கூட்டணி முன்னூற்றி நாற்பத்தி எட்டு இடங்களில் ஜெயிக்கும், BJP நூற்றி நாற்பத்தைந்து இடங்கள்ல தான் வெற்றி பெறும் அப்படின்னு சொல்லி ஒரு கருத்து கணிப்பை வெளியிட்டிருக்காங்க. அதுபோக ராணுவ தளபதி அவர்களுடைய பதவியை நீட்டிச்சிருக்காங்க தேர்தல் நேரத்தில். இதை பற்றி வந்து பார்த்தீங்கன்னா முன்னாள் ஐஏஎஸ் அதிகாரி பாலகிருஷ்ணன் ஐயா அவங்க வந்து பேசும்போது என்ன சொல்றாங்கன்னா, இது வந்து நம்ம வருத்தப்படுற மாதிரி ஒன்றும் இல்லை. ஒருவேளை மோடி வேற ஒருத்தரை பதவியில் அமர்த்தினா அப்போ நம்ம சொல்லுவோம், பாருங்க மோடிக்கு ஆதரவான ஒரு ஆளை வச்சுட்டாரு, இவர் வந்து இப்படி பண்ண போறாரு அப்படின்னு நம்ம சொல்லுவோம். தேர்தல் நடந்துட்டு இருக்க காலத்தில் தேவையற்ற விஷயங்களை மறுக்கிறதுக்காக யார் பதவியில் இருக்காங்களோ அவங்களுக்கு ஒரு மாசம் பதவியை நீட்டிருக்காங்க. இதை பத்தி நம்ம பெருசா ஒன்றும் நம்ம வந்து கவலைப்பட தேவையில்ல அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது போக வந்து ஒரு பாசிட்டிவான விஷயமா நம்ம பார்க்கறது என்னன்னு வந்து பார்த்தீங்கன்னா, டெல்லியில Rahul Gandhi யை வந்து அதிகாரிகள் சந்திக்க ஆரம்பிச்சிட்டாங்க அப்படின்றது வந்து CONGRESS பக்கத்துல ஒரு பாசிட்டிவான விஷயமா பார்க்கப்படுது. சீக்கிரட்டாக வந்து ராகுலை வந்து ஐஏஎஸ் அதிகாரிகள் சந்திக்க ஆரம்பிச்சிட்டாங்க. Rahul Gandhi டேட்டாஸோட பேசுறாரு. இந்த டேட்டாஸ்லாம் எங்க இருந்து அவருக்கு கிடைக்குது அப்படின்னா உள்ள இருந்து தான் கிடைக்குது, டெல்லியில இருந்து தான் கிடைக்குது. பல ஐஏஎஸ் அதிகாரிகள் வந்து ஆர்எஸ்எஸ் பின்புலத்தில் இருக்கக்கூடியவங்களா இருப்பாங்க. பார்க்க அவங்க வந்து ஒரு சாமானியர்கள் போல இருப்பாங்க. ஆனா அவங்க ஆர்எஸ்எஸ் அமைப்பை சார்ந்தவர்களாக இருப்பாங்க. தற்போது கூட நம்ம மேற்கு வங்கத்திலிருந்து ரிட்டையர்மெண்ட் ஆன ஒரு ஜட்ஜ் வந்து பாத்தீங்கன்னா ரிட்டையர்மெண்ட் ஆகிற அன்னைக்கு சொன்னாரு, நான் வந்து ஒரு ஆர்எஸ்எஸ் காரன் அப்படின்னு சொல்லிக் கொள்வதில் பெருமை அடைகிறேன் அப்படின்னு சொல்லி சொன்னார் இல்லைங்களா. இந்த மாதிரி ஆர்எஸ்எஸ் வந்து மோடியை கைவிட்டு விட்டதாக ஒரு செய்தி ஒரு பக்கம் ஓடிக்கிட்டு இருக்கு இல்லைங்களா. இவ்வளவு நாளா வந்து ஒருபோதும் ஆர்எஸ்எஸ் விமர்சித்திராத, அதாவது ஆர்எஸ்எஸ் பற்றி எதுவும் கூறிவிடாத பாஜக முதல் முறையாக பாஜகவினுடைய தலைவர் ஜே பி நட்டா அவர்களே வந்து ஆர்எஸ்எஸ் வந்து இப்ப அவங்களுடைய உதவி எங்களுக்கு தேவையில்லை அப்படின்னு சொன்னாரா இல்லையா. அதுல இருந்து தானே ஆர்எஸ்எஸ்க்கும், அதாவது BJP க்கும் சொல்லக்கூடாது, ஆர்எஸ்எஸ்க்கும் மோடி மற்றும் amithsha அவர்களுடைய தலைமைக்கும் ஒரு கருத்து வேறுபாடு இருக்கு. அது வந்து நெருப்பில்லாம புகையாது அப்படின்னு சொல்ற மாதிரி இப்ப அந்த சூழல் அது வெளிவந்ததுக்கான காரணம் இப்ப வெளியே வந்துருச்சு, நாங்க வந்து வளர்ந்துட்டோம் அப்படின்னு நட்டா அவர்கள் சொல்ல, ஆர்எஸ்எஸ் வந்து களத்துல பணியாற்றல அப்படின்றது வெட்ட வெளிச்சமாக. அது போக ஆர்எஸ்எஸ் ஆல உருவாக்கப்பட்ட கேடர்கள் பல பேர் வந்து மத்திய அரசு பணிகள்ல இருப்பாங்க. ஸோ ஆர்எஸ்எஸ் என்ன சொல்லியிருக்கோம் அப்படின்னா, நீங்க வந்து Rahul Gandhi ஜெயிக்கிற மாதிரி இருக்கிறனால Rahul Gandhi க்கு சில டேட்டாஸை கொடுத்துருங்க, அதே பதவியில நீங்க இருங்க, நீங்க வந்து முந்திக்கோங்க அப்படின்னு சொல்லி ஒரு தகவலும், இதெல்லாமே வந்து பத்திரிகைகளில் வர்றது, யூடியூப்ல வந்து பிரபலங்கள் பேசுவதை வைத்து தான் நம்ம வந்து சொல்றோம். ஓகேங்களா? ஸோ இப்படி வந்து டெல்லியினுடைய CONGRESS நிர்வாக சிலர் வந்து CONGRESS கட்சி வெற்றி பெற போகுது அப்படின்றது தெரிஞ்சு Rahul Gandhi யை வந்து பார்த்தீங்கன்னா அதிகாரிகள் சந்திக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ அவங்களுக்கு வந்து போதுமான டேட்டாஸ் வந்து கீழே இருந்து கிடைக்க ஆரம்பிச்சிருச்சு அப்படின்னு சொல்லி ஒரு பக்கம் CONGRESஸினுடைய கட்சி வந்து பார்த்தீங்கன்னா மகிழ்ச்சியிலே இருக்காங்க. ஸோ ஆறு கட்டம் முடிஞ்சிருச்சு, இன்னும் ரொம்ப நாள் இல்லை நம்ம எதிர்பார்த்த அந்த ரிசல்ட்டை வந்து தெரிஞ்சு கொள்வதற்கு, இந்தியாவினுடைய தலையெழுத்து என்னவாக ஆக போகுதுன்றதை தெரிந்து கொள்வதற்கு இன்னும் ஒரு நான்கைந்து நாட்களே இருக்கின்றன. அது வரைக்கும் பொறுமையாக இருக்கணும்னா பொறுமையாக இருக்க முடியாது. இடையில வந்து நம்ம நாம என்ன நினைக்கிறோம், இல்லை என்ன மாதிரியான பதிவுகள் சமூக வலைதளங்களில் வருது, பத்திரிகையில் வருதுன்றதை நாம தொடர்ந்து உங்களோட பகிர்ந்து கொண்டே தான் இருப்போம். தொடர்ந்து இணைந்திருங்க. மேலும் எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். நன்றி.